ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னு வர்றீங்க. ஹார்மோனல் இம்பேலன்ஸுக்கு நால ஹைப்போகோனடிசம் வந்தது, நான் இரநூத்தம்பது கிலோ இருக்கிறேன். இல்லை ஹைப்போ தைராய்டிசம் வந்துருச்சு, நான் நூற்றம்பது கிலோ இருக்கிறேன், தொண்ணூத்தஞ்சு கிலோ இருக்கிறேன். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆயிடுச்சு, எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்துருச்சு, எனக்கு பிசிஓடி வந்துருச்சு, பிசிஓஎஸ் வந்துருச்சு, அப்புறம் ஆஹ், எ- இன்னும் என்னென்னமோ பீரியட்ஸே ஸ்டாப் ஆயிடுச்சு, எனக்கு இவ்வளோ ட்ரபுள், இதனால் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு அழுவுறது, என்னென்னமோ பண்ணுறது. இதுக்கும் ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கும் என்னன்னு தானே நினைக்கிறீங்க? எக்ஸசைஸ்க்காகவும் வெயிட் குறைக்கிறதுக்காகவும் என்கிட்ட வர்றாங்க. அதனால கமெண்ட்ல போய் இதுக்கும் ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கும் என்னன்னு சொல்லிடாதீங்க. எக்ஸசைஸு, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், எல்லா நோய்க்கும் ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்குமே ஒரு நல்லாவே சம்மந்தம் இருக்கு. லைஃப் ஸ்டைல், உங்கள் லைஃப் ஸ்டைலை யார் காப்பாற்றுவாங்க? உங்களுக்கு யார் எக்ஸசைஸ் சொல்லி தருவாங்க? ஃபிட்னஸ்னாலும் ஹார்மோனல் என்ன ஒரு சிம்பிள் ஹார்மோனல் இம்பேலன்ஸ். ஹார்மோன்னா உங்க எல்லாருக்குமே தெரியுமில்ல, லெப்டின்கிற ஹார்மோன் வெயிட்டை வந்து மேனேஜ் பண்ணுது. கிரலின் வந்து ஹங்கர் ஹார்மோன், அது வந்து நம்ம ஹங்கிரியை வந்து கரெக்டாக பார்த்துக்குது. அதே மாதிரியே இன்சுலின்கிற ஹார்மோன் வந்து நம்மளோட இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், நம்மளோட இது குளுக்கோஸ் லெவல், இதையெல்லாம் நம்மளோட மெட்டபாலிசத்தை, நம்மளோட பசியை, பசி ஆயி பசி போதுங்கிறத மூளைக்கு அனுப்புறது, இது மாதிரி எல்லாத்தையுமே அதுதான் பார்த்துக்குது. அந்த மாதிரி இன்னும் நிறைய hormones, T three T four, இது தைராய்டு ஹார்மோன். அதை தவிர cortisol, stress hormone. Stress hormone அதிகமாயிடுச்சுன்னா உடனே வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். அந்த மாதிரி இன்னும் நிறைய ஹார்மோன்ஸ் இருக்குது. குரோத் ஹார்மோன், பிட்யூட்ரி, அது கூட நம்மளோட வெயிட்டை மேனேஜ் பண்றது. அதை தவிர நிறைய ஹார்மோன்ஸ் அதுக்குள்ள இருக்கு. ஈஸ்ட்ரோஜன் ஃபீமேல் இருக்குல்லங்க, அதுவும் கண்ட்ரோல் பண்ணுது. இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுது. இதுக்கு இந்த ஹார்மோன்ஸை ஆக்டிவேட் பண்ணி நல்லா வச்சுக்கிட்டா நம்ம ஸ்லிம்மா இருப்போம். ஆஹ் அண்ட் இந்த மாதிரி இம்பேலன்ஸ் வராது. இம்பேலன்ஸை நல்லா வச்சுக்க என்னன்னா, செவன்ட்டி பர்சன்ட் மகிழ்ச்சியாக இருக்கிறது அன்பாக இருக்கிறது தான். தேர்ட்டி பர்சன்ட் உணவு எக்ஸசைஸ் தான். இதை வந்து இ- உணவு எக்ஸசைஸுக்கு கூட போயிடுறீங்க. இந்த அன்பு மகிழ்ச்சின்னா உடனே என்னமோ ரிவர்ஸ் அடிக்கிறீங்க. அது என்ன? அது ஹார்மோன்னாலே உங்களுக்கே தெரியும். ஹார்மோன் இம்பேலன்ஸ்னா என்ன அர்த்தம்? ஹார்மோனை போட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க. ஹார்மோனை கண்ட்ரோல் பண்ணி பணம் சம்பாதிக்கிறீங்களாமா? ஹார்மோனை கண்ட்ரோல் பண்ணி ஒரு வீடு கட்டிடுறீங்களாமா? ஹார்மோனை கண்ட்ரோல் பண்ணி படிச்சிடுறீங்களாமா? எதுக்கு பிரயோஜனம்? பீயிங் அண்ட் பிகமிங். ஹார்மோனை அப்படியே விட்டு ஹார்மோனுக்கு எப்பெல்லாம் தோணுதோ என்னெல்லாம் தோணுதோ அதையெல்லாம் கரெக்டாக ஹார்மோனுக்கு தீனி போட்டு வளர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் இன்னுமே ஒரு வீடு இல்லை, உலகமே உங்களுக்கு சொந்தமாக இருக்கும். அங்கே இருக்கிற வீட்டில் இருக்க மக்கள் எல்லாம் உங்களுக்கு தான் சொந்தமாக இருப்பாங்க. அவ்வளோ பெரிய பணக்காரர் ஆவீங்க, நல்லா ஆவீங்க. அதை போட்டு சப்ரஸ் பண்ணாதீங்க. இருக்கிறதுலையே அது ஒன்றை மட்டும் போட்டு அப்படியே இறுக்கி பிடிச்சி அது மேலே அத்தனை அட்டாக் விட்டா கேட்டால் பிரச்சனை வருது, கேட்டால் பிரச்சனை, அன்புல பிரச்சனை வருது. எதில் வரல உங்களுக்கு? பைக்கில் போனால் பிரச்சனை வரலையா? காரில் போனால் வரலையா? ஆக்சிடென்ட் ஆகி செத்து போகிறாங்கல்ல, போகாம விட்டுருங்க. சோறு சாப்பிட்டா ஃபுட் பாய்சன் ஆகுது இல்லை, சாப்பிடாம விட்டுருங்க. அந்த மாதிரி பிரிச்சு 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 குழந்தையிலேருந்தே ஸ்கூல்ல இருந்தே பாய்ஸ் தனியாக உட்காருங்க, கேர்ள்ஸ் தனியாக உட்காருங்க, யாருமே பேசாதீங்க, காலேஜில் பேசாதீங்க, எல்லாமே எல்லாமே பேசாதீங்க. கடைசியில் புக்கில் மட்டும் அன்பாக இருக்கணும், அப்பாவிடம் அன்பா இருக்கணும், அஹ் வயதானவர்களிடம் அன்பா இருக்கணும், மாற்றுத்திறனாளிகளிடம் அன்பா இருக்கணும், இ- அன்பா தான் இருக்கணும். அதை நீங்க யார் சொல்லி கொடுக்கறதுக்கு? ஆரம்பத்திலேயே அன்பா தான் பிறந்தாங்க. அதை வந்து தூக்கி சாப்பிட்டு ஒரு பக்கம் ஒதுக்கிட்டு திரும்ப அன்பா இருக்கணும், அன்பா இருக்கணும். ஏன்னா அஹ், குழந்தைய கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுறதா, இது எதுவுமே வேலைக்கு ஆகாது. இந்த ஹார்மோன்ஸ்க்கெல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்காதீங்க. ஹார்மோன்ஸை ஹார்மோன்ஸை let it கோன்னு நீங்கள் தான் திருந்தணும். நீங்கள் திருந்தாமல் அங்கே ஒன்றுமே நடக்காது. இந்த ஸ்மோக்கர் இருப்பாங்கல்ல, ஸ்மோக் பண்ணிக்கிட்டே போய் இப்போ பர்கர்ஸ் டிசீஸ் வந்துடுது, காலை எடுக்கணும்னு சொல்லிட்டாலும் ஸ்மோக்கை மட்டும் நிறுத்ததில்லை, போயிட்டு அஹ், மாத்திரை மாத்திரையாக சாப்பிட்றது. அந்த மாதிரி ஸ்மோக்கை நிறுத்தணும்னு சொன்னால் உடனே அது மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸை நிறுத்த முடியாது. You are addicted to stress. ஸ்ட்ரெஸ்ஸுக்கு addicted. Stress இல்லைன்னா அவ்வளோதான். ஸ்ட்ரெஸ் இல்லாதவனை கண்டா உங்களுக்கு பிடிக்காது. ஸ்ட்ரெஸ் வேணான்னு எவனாச்சும் சொன்னால் பிடிக்காது. அன்பை பற்றி பேசினா சுத்தமாக பிடிக்காது. ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கு ஹார்மோனை ஃப்ளோ பண்ணாதான் சரியாவீங்க. வேற ஏதாவது உலகத்தில் தலைகீழாக நின்று நீங்கள் ஆகாயத்துக்கு போய் மூணுக்கு போனாலும் சரியாக ஆக மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்க. Prakash physiotherapist.